நீங்க நினைப்பதை விட நீங்கள் ரொம்பவே வசீகரமான நபர் என்பதை வெளிப்படுத்தும் ஒன்பது அறிகுறிகள். நீங்கள் மற்றவர்கள் கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கவில்லை என்றால் கூட பிறர் உங்களை பார்ப்பார்கள், பார்த்து கொண்டே இருப்பார்கள் அல்லது அடிக்கடி உங்கள் மீது கவனம் இருக்கும். உங்களை கவனிக்காமல் இருக்க முடியாது. சிலர் நீங்கள் பார்க்க நன்றாக இருப்பதாகவும் நீங்கள் புத்திசாலியாகவோ திறமையானவராகவோ அல்லது தகுதி நிறைந்தவராகவோ இருப்பது அவசியமில்லை என்று எப்போதும் குறைவாக மதிப்பிடுவார்கள். தங்களை அறியாமலேயே உங்கள் மீதான பொறாமை இருக்கும். தங்களை உங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம் அல்லது உங்களுடன் போட்டியிட முயற்சி செய்யலாம். சிலர் உங்களுடன் நெருங்கி பழக முயற்சிப்பார்கள் அல்லது உங்களிடம் இருந்து விலகியே இருப்பார்கள். நீ அழகா இருக்க என்று நேரடியாகச் சொல்வதற்கு பதிலாக நீ எப்பவும் ரொம்பவே அழகாக இருக்கே அல்லது உனக்கு ஒரு தனித்துவமான ஸ்டைல் இருக்கு என்று மபிரர் வித்தியாசமாக பாராட்டுவார்கள். சிலர் உங்களை சின்ன சின்னதாக அபத்தமான விமர்சனங்களால் வீழ்த்த முயற்சிக்கலாம். நீங்கள் உங்களை எப்படி நினைத்துக் கொண்டாலும் பிறர் உங்களிடம் ஆடைகள், ஃபேஷன், தோற்றம், ஹேர் ஸ்டைல், குரூமிங் செய்வது குறித்து டிப்ஸ் கேட்பார்கள். சிலர் உங்களுடன் வரம்புகளை மீற முயற்சிக்கிறார்கள். உங்களிடம் தனிப்பட்ட கேள்விகளை கேட்பது, எது உங்களை பாதிக்கும் என்று சோதிப்பது உள்ளிட்டவற்றை கேட்பார்கள். இது உங்கள் ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு உங்களுடன் நெருக்கமாக இருக்க விரும்பி இவ்வாறு செய்யலாம். உங்கள் நடை, நீங்கள் பேசும் விதம் அல்லது உங்கள் நுணுக்கமான பழக்க வழக்கங்கள் கூட பிறரால் பின்பற்றப்படலாம்.